நம் சிறுநீரகத்தை படிப்படியாக பாதிக்கும் இது போன்ற செயல்களை நாம் தினமும் செய்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியுமா? பெரும்பாலும் நம் உடலில் ஏதேனும் பாதிப்பு ஏற்படும் வரை நாம் அந்த விஷயங்களில் கவனம் செலுத்துவதில்லை. இன்றைக்கு நான் டாக்டர் காஞ்சன் நமது சிறுநீரகத்தில் நேரடியாக எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும் இந்த கெட்ட பழக்கங்களை பற்றி பேசப் போகிறேன். எனவே தொடங்குவோம். இன்றைய வீடியோவில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நம் தினசரி வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படுகிறோம், எது போன்ற பழக்க வழக்கங்கள் நம் உடல்நிலைக்கு கேடுகரமானது என்பதை பார்க்கலாம். முதலில் உணவில் புரோட்டீன் அளவை கூடுதலாக கொண்டிருப்பது, குறிப்பாக மிருக புரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கொள்வது. விலங்கு புரதத்தில் அமினோ அமிலம் உள்ளது. நீங்கள் அதிக அளவில் விலங்கு புரதத்தை உட்கொள்கிறீர்கள் என்றால் ஏற்கனவே எங்கள் இரத்தத்தில் அமிலம் உள்ளது மற்றும் இந்த அமினோ அமிலம் சேர்ந்து வளிமம் அமிலத்தன்மையை உருவாக்குகிறது. இதனால் நம் சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்படுகிறது மற்றும் இந்த புரதங்கள் சிறுநீரகத்தில் சரியாக வடிகட்டப்படுவதில்லை. இப்போது இந்த கழிவு புரதங்கள் அனைத்தும் சிறுநீரகத்தில் நன்றாக வடிகட்டப்படுவதில்லை. இதனால் நமது சிறுநீரகத்தில் நேரடி புரவம் ஏற்படும். நமது நெப்ரான்ஸ் மீது பாதிப்பு ஏற்படும். இதனால் சிறுநீரகம் ஆரோக்கியமற்றதாக மாறும். புரோட்டீன் நுகருங்கள், ஆனால் அமினோ ஆசிட் கொண்ட புரோட்டீன்களை நுகருங்கள். நீங்க பீன்ஸ் சாப்பிடலாம், நீங்க பச்சை பயிறு சாப்பிடலாம், நீங்கள் எளிதில் துவரம் பருப்பு சாப்பிடலாம் மற்றும் துவரம் பருப்பு கூட சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் விலங்கு புரதங்கள் சாப்பிட்டால் எதிர்காலத்தில் உங்கள் சிறுநீரகம் மெதுவாக இயங்கும். இரண்டாவது மோசமான பழக்கம் அதிக அளவு உப்பை உட்கொள்வது. உப்பில் சோடியத்தின் அளவு அதிகமாக உள்ளது. இது உங்கள் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க முடியும் மற்றும் இது நேரடியாக உங்கள் சிறுநீரகத்தில் பாதிப்பை காண்கிறது. உப்பை அதிகரித்து உட்கொள்வதால் உடல்நலம் பாதிக்கப்படும் என ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதிக உப்பு சேவனம் செய்யும் போது சிறுநீரக கற்கள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உங்களுக்கு உட்காரும் பழக்கம் உண்டானால் நீங்கள் சாப்பாட்டை சமைத்த பிறகு அதில் மேலே உப்பை சேர்த்து கால்வதை நிறுத்தவும் அல்லது சமையலில் உப்பு அளவை அதிகமாக அமைக்காதீர்கள். எனவே இன்றிலிருந்தே கவனமாக இருங்கள். உங்கள் உணவில் உப்பின் அளவை அதிகரித்தால் உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் இடத்தில் உங்கள் சிறுநீரகமும் பாதிக்கப்படலாம். பிரசஸ்டு உணவு நிச்சயமாக உங்கள் பசிக்கு தீர்வாக இருக்கும். ஆனால் இதன் நேரடி எதிர்ப்பு உங்கள் சிறுநீரகத்தின் மேல் பாதிக்கின்றது. பிரசஸ்டு உணவில் சோடியம் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்துள்ளது. நீங்கள் பிரசஸ்டு உணவை ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தினால் அது உங்கள் சிறுநீரகத்தில் பாதிக்கும். எதிர்காலத்தில் உங்கள் சிறுநீரகங்கள் படிப்படியாக சேதமடையலாம். இந்த நச்சுக்களால் நோயாளியின் சிறுநீரகங்கள் படிப்படியாக சேதமடைகின்றன. ஆனால் நம் கவனம் இந்த கெட்ட பழக்கங்களில் செல்வதில்லை.
சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட பிறகு ஒவ்வொரு நோயாளியும் நினைப்பது ஏன் அவர்களின் சிறுநீரகம் பழுதடைகிறது என்று. இப்போது நான் உங்களுக்கு 3 காரணங்களை சொன்னேன். அதன் காரணமாக சிறுநீரகங்கள் படிப்படியாக சேதமடைகின்றன. நான்காவது தவறான பழக்கம் அப்படிங்கிறது வலி நிவாரண மாத்திரைகளை சாப்பிடுறது. அடிக்கடி நமக்கு தலைவலி வருது. அப்போ நாங்கள் என்ன பண்றோம்? நாங்கள் டாக்டர்கிட்ட பண்ணாம கெமிஸ்டர்கிட்ட போயிடுறோம். கெமிஸ்டர் என்ன பண்றார்? தலைவலி மாத்திரையை கொடுக்கிறார். நமக்கு தலைவலி வரும்போதெல்லாம் மாத்திரைகளை எடுத்துக்கொள்கிறோம். அதே வலி நிவாரணியை நாங்கள் எளிதாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் இந்த வலி நிவாரணி உங்கள் மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தை நேரடியாக கட்டுப்படுத்துகிறது. உதாரணமாக உங்களை வயிற்றில் வலி அல்லது மூட்டுகளில் வலி இருந்தால் வலி உங்கள் வலியை கட்டுப்படுத்துகிறது. எனவே அது உங்கள் மூளையை கட்டுப்படுத்தியதால் உங்களுக்கு வலி ஏற்படாது. ஆனால் நோயாளிகள் நாங்கள் வலி நிவாரணி எடுத்துக்கொண்டோம், நாங்கள் நிம்மதி அடைந்தோம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் மருத்துவரின் ஆலோசனையின்றி வலி நிவாரணிகளை அதிக அளவில் உட்கொண்டால், தெரியாமல் தெரியாமல் வலி நிவாரணிகளை உட்கொண்டால் எதிர்காலத்தில் சிறுநீரகங்கள் படிப்படியாக சேதமடையும். சிறுநீர் தொற்று, சிறுநீரக கற்கள், சிறுநீரக பாதிப்பு போன்றவை வலி நிவாரணிக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். வலி நிவாரணிகளை அதிக அளவில் உட்கொண்டால் அது உங்கள் சிறுநீரகங்களை நேரடியாக பாதிக்கிறது. ஐந்தாவது, புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல். நீங்கள் புகைப்பிடித்தால் அல்லது மது அருந்தினால் அதன் பக்க விளைவுகள் உங்கள் இதயத்தை நேரடியாக பாதிக்கும். மேலும் அது உங்கள் சிறுநீரகத்தையும் பாதிக்கும். அதாவது இதனால் உங்கள் இதயத்தின் துடிப்பு வேகமடையும் மற்றும் உங்களுடைய இரத்த அழுத்தம் அதிகரிக்கலாம். உடனே இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் போது அதை நெருக்கம் கிட்டும் சிரமத்தை கிட்னியிலே ஏற்படுத்தும். அங்கு சிறுநீரகத்தின் வடிகட்டுதல் குறைவாக ஆரம்பிக்கிறது மற்றும் சிறுநீரகத்தின் மீதான ஆபத்து அதிகரிக்கிறது. இதற்கு அர்த்தமாக என்னவென்றால், நீங்கள் புகைப்பிடிப்பதைப் போலவே அல்லது மதுவரியை ஆதரிக்கிறீர்கள் என்றால் கவனமாக இருங்கள். எதற்கெனில் எதிர்காலத்தில் உங்கள் சிறுநீரகம் தீரே தீரே சேதமடையக்கூடும்.
அவர்கள் அடிக்கடி கேள்வி கேட்கிறார்கள், எங்கள் சிறுநீரகங்கள் ஏன் சேதமடைந்தது என்பதை. இந்த 5 மோசமான பழக்க வழக்கங்களின் காரணமாகவே பாசியன்ட்களது சிறுநீரகங்கள் சேதமடைகின்றன.
அதனால்தான் இந்த 5 மோசமான பழக்கங்களினால் நோயாளியின் சிறுநீரகம் சேதமடைந்து வருகிறது. நீங்கள் புரோட்டீனின் அளவை அதிகமாக எடுத்துக்கொண்டால், குறிப்பாக மாட்டு புரோட்டீன், உங்கள் சிறுநீரகம் சேதமடையக்கூடும். நேரடியாக என்ன நடக்கும் எனில் உங்களுக்கு எடை கூடும், நீரிழிவு நோயும் வரலாம்.
அதே நேரத்துல நீங்க புகை பிடிச்சாலே அல்லது மது அருந்தினாலேசும் நீங்க பாதிக்கப்படலாம். நீங்க சேதமடைவதற்கு பல காரணங்கள் உள்ளன. ஆனால் நோயாளியின் சிறுநீரகம் படிப்படியாக பழுதடையும். இந்த 5 தீய பழக்கங்களை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் அவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.